அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கணும், ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையணும், எல்லா நல்லதும் நமக்கு கிடைக்கணும் என்ற ஒரு எண்ணம் பொதுவாக எல்லாருக்கும் இருக்கும். அப்படி நாம் நினைத்த சில விஷயங்கள் நடக்கலாம், சில நடக்காமல் போகலாம். நாம விரும்பியதை அல்லாஹ் நாடினால்தான் அந்த காரியம் நடக்கும். நம்முடைய விருப்பமும் அல்லாஹ்வின் விருப்பமும் ஒன்றாக இருந்துவிட்டால் இந்த உலகமே நமக்கு ஸ்வர்க்கமாகிவிடும். அப்படி நாம நினைத்தது ஆசைப்பட்டது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க ஓதக்கூடிய மிக சிறந்த துவா ஒன்று இருக்கு. இந்த துவாவை தினமும் நாம் ஓதினால் போதும், நாம் விரும்பியது தவிர வேற எதுவும் நடக்காது. நமக்கு பிடித்த வாழ்க்கையை அல்லாஹ் உருவாக்கி தருவான். நாம் நினைச்சதை அல்லாஹ் செய்து காட்டுவான். எவர் ஒருவர் இதை காலையிலும் மாலையிலும் ஏழு முறை ஓதுகிறாரோ இம்மை மற்றும் மறுமையில் அவர் விரும்புவதை அல்லாஹ் வழங்குவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ் பதிவாயிருக்கு. இந்த ஒரு துவாவை காலை மற்றும் மாலை இந்த ரெண்டு வேளைகளும் ஏழு முறை ஓதினால் போதும், நம்முடைய ஹாஜத்துக்கள் அனைத்தும் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை தினமும் ஓதணும். இன்று வியாழக்கிழமை, ஷாபான் மாத வியாழக்கிழமை. நம் அமல்கள் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படும் ஒரு மாதத்தில், உயர்த்தப்படும் ஒரு நாளில் இருக்கின்றோம். இந்த நாளில் நமக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தின் வாசல்கள் திறந்து வைக்கின்றான். இப்படிப்பட்ட சிறப்பான நாட்களில் கேட்கப்படும் துவாக்கள் விரைவில் நிறைவேறும். அதனால இன்று முதல் இந்த துவாவை ஓத ஆரம்பிங்க. எந்த நேரத்தில் ஓதலாம், ஓதி முடிச்சு என்ன செய்யலாம், இதை துவா சொல்லிட்டு சொல்றேன். இந்த துவாவை ஏழு முறை ஓதணும் அப்படின்னு ஹதீஸ்ல இருக்கு. இந்த வீடியோ பார்த்து உடனே உங்களுக்கு பலன் கிடைக்கணும் என்ற ஒரு அடிப்படையில் நான் இந்த துவாவை இந்த வீடியோல ஏழு முறை ஓதி காமிக்கிறேன். இப்ப நான் ஓதுறேன், நீங்களும் ஓத ஆரம்பிங்க. ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம்.
ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் ஆஸீம். எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவனையே சார்ந்துள்ளேன், அவனே மகத்தான அர்ஷின் இறைவன். காலை மற்றும் மாலை ஏழு முறை ஓதணும் அப்படின்னு ஹதீஸ்ல இருக்கு. அதனால காலை ஃபஜ்ரு தொழுது இந்த துவாவை ஏழு முறை ஓதுங்க. அதே போல மாலை அசர் அப்படி இல்லைன்னா மஹ்ரிப் தொழுது ஒரு ஏழு முறை ஓதுங்க. ஒரு நாளில் மொத்தம் பதினான்கு முறை ஓதணும். இப்போ என் கூட சேர்ந்து நீங்கள் ஓதி இருந்தீங்கன்னா இப்போவே உங்களுக்கு ஓரளவு மெமரி ஆயிட்டு இருக்கும். தொடர்ந்து ஒரு மூணு நாள் ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் பார்க்காம ஓதலாம். இந்த துவா ஓதி முடிச்சிட்டு உங்களுடைய நாட்டம் என்னவோ அதை அல்லாஹ்விடம் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நடந்தால் நன்றாக இருக்குமே என நீங்க ஆசைப்பட்டதை அல்லாஹ்விடம் கேளுங்க. நிச்சயம் அல்லாஹ் சுபானஹு தஆலா நீங்கள் நாடியதை தருவான். இந்த உலகத்திலும் நீங்கள் நாடியது நடக்கும், மறுமையிலும் உங்களுக்கு நல்லதையே தருவான். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை விஷயங்களும் கண்டிப்பாக நல்லதாகவே இருக்கும். இந்த துவாவை நீங்க தொடர்ந்து ஓதி வந்தால் இந்த மாதிரி சிறப்பான துவாக்களை தேர்ந்தெடுத்து ஓதி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லதே நடக்கும். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் கவலைகளையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நீங்கள் விரும்பியதையும் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.